முடிந்து விட்டது விஜயகாந்தினுடைய சகாப்தம். ஒட்டுமொத்த தமிழக மக்களும் கண்ணீர் மல்க கதறி அழுதுருக்காங்க விஜயகாந்துடைய மரணம் செய்தியை கேட்ட உடனே. இப்போது சோசியல் மீடியாவில் அதிகமாக செய்தி பரவிட்டு வருதுன்னா அது நம்ம விஜயகாந்துடைய மரணம் தான். வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்ல அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். கேப்டன் விஜயகாந்த் உயிரிழந்துள்ளார். உச்சக்கட்ட சோகத்தில் ஒட்டுமொத்த திரையுலகமும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. நடிகரும் தேமுதிக கட்சியின் நிறுவன தலைவருமான விஜயகாந்த் உடல்நலக்குறைவால் உயிரிழந்த செய்தி ஒட்டுமொத்த திரையுலகையும் அதிர்ச்சியடைந்துள்ளது. கொரோனா தொற்று ஏற்பட்ட சூழலில் அவரது உயிர் இன்று காலையில் பிரிந்துள்ளது. இதனால் ரசிகர்களும் ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவும் உச்சக்கட்ட சோகத்துல இருந்து வராங்க. மதுரையை பூர்வீகமாக கொண்ட விஜயகாந்த் சினிமா ஆசையோடு தனது நண்பர்கள் இப்ராஹிம் ராவுத்தரோடு சென்னை வந்துள்ளார். வந்து ஏகப்பட்ட கஷ்டங்களையும் சந்தித்து ஒரு வழியாக பட வாய்ப்புகளை பெற்று நடிக்க ஆரம்பித்துள்ளார். ஆரம்பத்தில் சில படங்கள் சரியாக போகவில்லாலும் தன்னம்பிக்கை இழக்காமல் தொடர்ந்து நடித்து வெற்றி கண்டார் விஜயகாந்த் அவர்கள். விஜயகாந்தின் படங்கள் அனைத்துமே வரிசையாக ஹிட்டடித்தது. அதன் காரணமாகவே ரஜினிகாந்த், கமலஹாசன், விஜயகாந்த் என்ற வரிசையில் தமிழ் சினிமா உருவானது. சொல்லப்போனால் கிராமத்து பகுதியில் ரஜினி கமல்ஹாசனை விட அதிக மவுஸ் வந்து விஜயகாந்துக்கு இருந்தது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. நடிகராக மட்டுமில்லாமல் நடிகர் சங்க தலைவராக பொறுப்பேற்று அதனையும் திறம்பட கையாண்டார் விஜயகாந்த் அவர்கள். கடனில் இருந்த தென்னிந்திய நடிகர் சங்கத்தை அவர்தான் அதிலிருந்து மீட்டு கொண்டார். மேலும் அனைத்து நட்சத்திரங்களையும் ஒன்றிணைத்து சிங்கப்பூர், மலேசியா சென்று கலை நிகழ்ச்சியிலேயே நடத்தினார். அவர் அது மாதிரி இன்று வரை இன்று நடக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. நடிகர், நடிகர் சங்க தலைவர் என பிஸியாக இருந்த அவர் அரசியலில் நுழைந்து எதிர்க்கட்சி தலைவராக மாறினார். ஆனால் இடையில் அவர் எடுத்த சில தவறான முடிவுகளால் உடல்நலக்குறைவு ஆகியவை காரணமாக சறுக்கலையை சந்தித்தார் விஜயகாந்த் அவர்கள். பிறகு அறுவை சிகிச்சை செய்து ஓய்வில் இருந்த அவர் கடந்த சில வாரங்களாகவே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். கடந்த சில வாரங்களாகவே சோசியல் மீடியாவில் விஜயகாந்த் அவர்கள் செய்திதான் அதிகமாக பரவி வந்தது. நிறைய பேரு அவரை பத்தி நிறைய வதந்திகளும் பரவி பரவிட்டு வந்தாங்க. இதற்கு தக்க தக்க பதிலடி கொடுக்கும் விதமாக விஜயகாந்துடைய மனைவி பிரேமலதா அவங்க அதற்கு முற்றுப்புள்ளி வைத்தாங்க. இந்த சூழல்ல இப்படி இருக்கும் சில வாரங்களுக்கு முன்பு உடல்நலம் தேறி வீடு தேறிவிட்டு வீடு திரும்பினார் என்று தலைமை கழகத்திலிருந்து அழு அது அதிகாரப்பூர்வமான தகவலை வெளியிட்டிருந்தாங்க. அதனை அடுத்து நடந்த தேமுதிக கட்சியின் பொதுக்குழுவில் அவர் கலந்து கொண்டார். எனவே விஜயகாந்த் கண்டிப்பாக நலமாக இருப்பார் என ரசிகர்களும் தொண்டர்களும் எதிர்பார்த்து வந்தாங்க. ஆனால் அவருக்கு கொரோனா தொற்று ஏற்பட்டது. இதனை அடுத்து அவர் மீண்டும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு வெண்டிலேட்டர் உதவியுடன் சிகிச்சை அளிக்கப்பட்டது. ஆனால் உடல்நலக்குறைவால் அவர் இன்று காலையில் உயிரிழந்திருக்கிறார். இவரது உயிரிழப்பு ஒட்டுமொத்த திரையுலகையும் உச்சக்கட்ட சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்த வீடியோ நீங்களும் விஜயகாந்த் அவர்களுக்கு இரங்கல் தெரிவிக்கணும்னா கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க. நாங்களும் எங்க சேனல் சார்பாக விஜயகாந்த் அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.